வணக்கம் மக்களே. பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கோம். அதில் உருளைக்கிழங்கு, ரெண்டு பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், பூண்டு, தக்காளி, கேரட்டு இது இவ்வளவும் இதில் சேர்த்து குக்கரில் சேர்த்து வேக வைக்கணும். தேங்காய், கரம் மசாலா, மிளகு பொடி, பூண்டு, மஞ்சள் தூள், மல்லித்தூள் இது இவ்வளவும் அரைக்கணும். தேங்காய் கூட தேவையான அளவு தண்ணி சேர்க்குறோம். குக்கரில் வேக வச்சுட்டு கூட ரெண்டு இஞ்சி சேர்க்குறோம். இப்படி பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கோம். இது முதல் விசிலு, ரெண்டாவது விசிலு, நாலாவது விசிலு, இது ஆறாவது விசிலு. விசிலு போட்டு இறக்கணும். மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். குக்கரில் இருக்கிறத மண் சட்டியில் மாற்றுறோம். அரைப்பு சேர்க்குறோம். அரைச்சி வச்சுருக்கத ஜார் கழுவுன தண்ணி சேர்க்குறோம். கூடவே கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்க்குறோம். சுற்றி கொதிக்க தொடங்கியாச்சு. இனி இதில் இறக்கி வச்சுட்டு கடுகு தாளித்து ஊற்றணும். வானொலி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் சேர்க்குறோம். கடுகு சேர்க்குறோம். பெருஞ்சீரகம், வத்தல் மிளகு சேர்க்குறோம். பொரிஞ்சாச்சு. சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். தக்காளி சேர்க்குறோம். தள்ளி வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்க்குறோம். நல்லா இப்படி சுருண்டு வாரது வரைக்கும் நல்லா கிண்டி வேக வச்சு தாளித்து இதை சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்க்குறோம். ரொம்ப இலை சேர்க்குறோம். சுவையான பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பெரிய வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு பண்ணின உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது தோசைக்கு, இட்லிக்கு, இடியாப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இதுபோல் செய்து பார்த்து சாப்பிடுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.